சந்தோஷமாக இருக்கீங்களா? இயேசுவோடு நடந்த சந்தோஷம் தானே? நீங்கள் சந்தோஷமாக இல்லைன்னா இயேசுவோடு நீங்கள் நடக்கலை, எங்கேயும் மிஸ் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். சரிப்படுத்தி கொள்ளுங்க. ஆண்டவரோடு நடக்கிற அனுபவத்தை விட்டுறாதுங்க. உலக காரியம், உலகத்தினுடைய சிற்றின்பங்கள், உலகத்தின் செல்வங்கள், இதெல்லாம் கொடுக்க முடியாத ஒரு சந்தோஷத்தை இயேசுடைய பிரசன்னம் நமக்கு கொடுக்கறாரு. அதனால் அதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க. இன்றைக்கி பாருங்கள், கொலோசியர் 2:6 நீங்கள் கர்த்தராகிய இயேசுவை ஏற்றுக்கொண்டபடியே அவருக்குள் வேர் கொண்டவர்களாகவும் அவர் மேல் கட்டப்பட்டவர்களாகவும் அவருக்குள் நடந்து கொள்ளுங்கள் என்று வசனம் சொல்லுகிறார். கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டீங்களா? எங்கே ஏற்றுக்கொள்ளணும்? நம்முடைய இருதயத்தில், நமக்குள்ளே அவரை ஆண்டவராக இரட்சகராக ஏற்றுக்கொள்ளணும்.